என் தலைவன் முகம் மட்டும் போதும். முகத்தை ஐம்பத்தஞ்சு வருஷமா ஒட்டி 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 தலையில ஏத்தி வச்சிருக்கோம். எங்க தலைவன் முகம் எங்க பிராண்ட்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
இந்த நேரத்துல நீங்க யார மிஸ் பண்ற?
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
என் பிறந்த நாளான இன்று உங்களிடம் நான் கேட்டுக்கொள்வது, அதிமுகவின் மக்களாட்சி மீண்டும் அமைய வேண்டும். நம் கழகத் தொண்டர்கள் அனைவரும் என் வழி நின்று தலைமை பொறுப்பேற்றிருக்கும் சகோதரர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் கரத்தினை வலுப்படுத்த வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். மக்களால் நாம், மக்களுக்காகவே நாம்.